சில நேரங்களில் நம்ம ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். வேறு வழியே இல்லை, இதை செஞ்சு தான் ஆகணும் என்ற முடிவு எடுத்த பிறகு அதில் இறங்கின உடனே ஏதாவது வழி கிடைக்கும். பயந்து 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 இருந்த பிரச்சனை தான். ஒரு கதையோட இந்த எபிசோடை ஆரம்பிக்க விரும்புகிறேன். ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து கிராஜுவேட், பிஏ படிச்சிருக்காரு. வேலை போயிடுது. எங்கெங்கேயோ ட்ரை பண்ணுறாரு, எங்கேயுமே வேலை கிடைக்கல. அப்படி ரோட்டில் போயிட்டே இருக்கார். ஒரு இடத்துல ஒரு பெரிய சர்க்கஸ் கூடாரம் தெரியுது. அந்த சர்க்கஸ் கூடாரத்தில் போயிட்டு பார்க்குறாரு. வெளியில் வேலைக்கு ஆட்கள் தேவை அப்படின்னு போட்டிருக்கு. பரவாயில்ல, ரொம்ப நாள் கழித்து ஒருத்தர் வேக்கன்சி இருக்குன்னு உள்ளே போகிறாரு. அந்த மேனேஜர்கிட்ட போய் பார்க்குறாரு. சார், ஒரு போர்டு பார்த்தேன், என்னை வேலைக்கு தான் கன்சிடர் பண்ணுங்கள். அவர் கேட்குறாரு, எங்கெங்கெல்லாம் இதுக்கு முன்னே வேலை பார்த்துறீங்க? அவர் சொல்கிறார், இங்கே எல்லாம் வேலை பார்த்துருக்கேன். சர்க்கஸில் வேலை பார்த்துருக்கீங்களா? இல்லைங்க, பார்த்தது இல்லை. நான் சர்க்கஸ் நிறையா பார்த்துருக்கேன் சார், என்ன வேலை இருந்தால் நான் செய்கிறேன். இல்லை, ஒரு வேலை இருக்குது, ஆனால் உங்களால் முடியாது. என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்குறாரு. பிஏ படிச்சிருக்கேன்றாரு. அந்த வேலை உங்களுக்கு சரிப்பட்டு வரா சார், வேறு எங்கேனா பார்த்துக்குங்க. இல்லைங்க, வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன், வீட்டில் குடும்பம் இருக்குது, 2 குழந்தைகள், வேலை போயிடுச்சு, என்ன வேலை இருந்தாலும் நான் பண்ணுறேன். அதுக்கு அந்த மேனேஜர் சொல்கிறாரு, இல்லைப்பா உங்களால் இந்த வேலை பண்ண முடியாது, அதனால் வேறு எங்கேனா ட்ரை பண்ணுங்கன்றாரு. இவர் பிடிவாதமாக சொல்கிறாரு, நீ என்ன வேலை இருந்தாலும் நான் செய்கிறேங்க. என்ன வேலை தான் செய்வீங்களா? ஆமாம் சார், என்ன வேலை இருந்தாலும் நான் செய்வேன். சரி, ஒரு வேலை இருக்குது. அது என்னன்னா, எங்கள் சர்க்கஸ்லேயே சாயந்தரம் ஈவினிங் ஷோவில் ஒரு பெரிய ஒரு ஈவெண்ட், அதுக்காகவே எல்லோரும் ஓடி வருவாங்க. எங்கள் சிக்னேச்சர் ஈவெண்ட் இது. அது என்ன ஈவெண்ட்டுன்னா, ஒரு சிங்கம் இருக்கும். அந்த சிங்கத்தினுடைய வாயில் ஒருத்தர் தலையை கொடுக்கணும். அதுதான். அந்த தலையை கொடுக்குறவர் லீவில் போயிட்டார் அவசரமாக. இனி ஷோக்கு அவர் இல்லை, எப்படியானா நாங்கள் நடத்தி காமிக்கணும், அதனால தான் வெளில போர்டு போட்டோம். அதனால் அந்த சிங்கத்தெல்லாம் ரிஸ்க் எடுக்காதீங்க. இல்லைங்க, நான் பரவாயில்ல, நான் வந்து செய்கிறேன், என்னாலும் நம்ம உயிரே போனாலும் பரவாயில்ல, வேலை செஞ்சு உயிர் போகிறது போட்டோமே அப்படின்றாரு. சரி சேர்ந்துருங்க அப்படின்றாரு. அவருக்கு ஒரே சந்தோஷம். சரி, அந்த அன்னைய ஷோவில் நம்ம பார்த்துடலாம் அவர் கையை இறங்குறாரு. சாயந்தரம் 6 மணி ஆகுது. உள்ளூரே இவருக்கு ஒரே பயம், என்னடா அப்படி ஒத்துட்டோமே, சிங்கத்து வாயில் போய் தலை கொடுக்க போகிறோமே, என்ன ஆக போதோ தெரியலையே அப்படியே மனசை தேத்திக்கிறாரு. சாயந்தரம் 5 மணிக்கெல்லாம் அவர் நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிறாரு. அந்த சிங்கம் கூண்டெல்லாம் போய் பார்த்துட்டு வராரு.
சிங்கத்துக்கு ஏதாவது தீனி கீனி போட்டு பார்க்கலாமான்னு நினைக்கிறாரு. அப்புறம் இப்படி போயிட்டு மணி 6 மணி ஆகிடுது. எல்லா கும்பலும் வந்துடுறாங்க. கரெக்டாக 7 மணி அப்போ தான் இந்த peak performance, grand finale performance. ஒரு பெரிய சிங்கத்தை கூப்பிட்டு வராங்க. அந்த கூண்டுலேருந்து வெளியே நிற்க ஒரு ஸ்டூல் மேலே நிற்குது அந்த சிங்கம். இவர் நட வடு வட வட நடுங்குது. அந்த சிங்கத்தை தலையை விடணுமே அப்படின்னுட்டு வேறு வழியே இல்லை. குடும்பத்தை நினச்சிக்கிறாரு, கடவுள் நினச்சிக்கிறாரு, இதுவே என்னுடைய லாஸ்ட் டேட்டாக இருந்துட்டு போட்டோமே என்ன இப்போது அப்படின்னுட்டு அந்த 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 அரீனாக்குள்ளே வராரு. ஒரே சத்தம், எல்லாம் விசில் அடிக்கிறாங்க, டமால் டிமால்னு ஒரே மியூசிக்காக இருக்குது. எல்லாருக்கும் ஒரே குஷி, கை தட்டுறாங்க. யாருக்குமே யார் பேசுறதுமே காதில் ஓட அது மாதிரியான ஒரு நிலைமை. முள்ள பயந்துட்டே அந்த சிங்கத்திட்ட போகிறாங்க. பயந்து பயந்து நிற்கிறாரு அவர். அந்த சிங்கம் பேசுது இவர்கிட்ட. உடனே ஒரு ஆச்சரியம், என்ன சிங்கம் பேசுது அப்படின்னா அவர் சொல்கிறாரு, நான் கேள்விப்பட்டேன், நீ பிஏ படிச்சிருக்க, சிங்கத்தை தலையை விட்டு தானே வந்திருக்கீங்க. ஆமாம், நான் சிங்கம் இல்லை, நான் கூட ஒரு ஆள் தான், நான் எம்ஏ படிச்சிருக்கேன், எனக்கு சிங்கம் வேலை கொடுத்தாங்க, நீங்கள் பிஏ படிச்சிருக்கீங்க, என் வாயில் தலையை விடணும், இது யாருக்கும் தெரியாது, தைரியமாக தலையை விடுங்க, ஒன்றும் ஆகாது. தலையை விடுறாரு. அதோட கதை முடியுது. எதுக்காக இந்த கதையை நான் சொல்கிறேன் அப்படின்னா, ரிஸ்க்கு எடுத்து தான் ஆகணும். அந்த ரிஸ்க்கு யோசனை பண்ணி எடுத்தால் அந்த நேரத்தில் எதனா ஒரு பவர் நமக்கு கிடைக்கும். இதுதான் பிரபஞ்ச சக்தின்னு சொல்லுவாங்க. இதுக்கு நான் ஒரு திருக்குறள் ஞாபகம் வருது. அதிகாரம் 50, இடன் அறிதல், குறள் எண் 497. அஞ்சாமை அல்லால் துணை வேண்டா எஞ்சாமை எண்ணி இடத்தால் செயின். இதில் திரு சேயோன் அவருடைய பொருள், செய்ய வேண்டிய செயல்கள் பற்றி நன்றாக சிந்தித்து தக்க இடமறிந்து செய்தால் அதில் வெற்றி பெறுவதற்கு மன உறுதி என்னும் துணிவு தவிர வேறு துணை வேண்டாம். மன உறுதி என்று ஒரு துணிவு இருந்தால் போகிறோம். இவருக்கு என்ன ஆச்சு? மன உறுதி, வேறு வழியே கிடையாது. சிங்கம் தானே இருந்துட்டு போட்டோம், இதை எடுத்து செய்வோம், இதுக்கு முன்னால் பண்ணியிருக்காங்களா இல்லையா, அந்த சிங்கத்துடைய வாயில் தலையை விட்டுருக்காங்களா இல்லையா, செஞ்சிருவோம், வந்தார் இல்லையா. அதே போல் தான் ரிஸ்க் எடுங்க. லைஃப்பில் ரிஸ்க் எடுக்கிறதுனா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் இப்போ சொன்ன மாதிரி செய்ய வேண்டிய செயல்கள் பற்றி நன்றாக சிந்தித்து தக்க இடம் அறிந்து செய்தால் துணிவு தவிர வேறு ஒன்றுமே தேவையில்லை. இந்த கதை, இந்த குறள் உங்களுக்கு பிடிச்சிருந்தானா உங்களுக்கு தெரிஞ்ச மாணவர்களுக்கெல்லாம் அனுப்புங்க, டீச்சர்களுக்கெல்லாம் அனுப்புங்க. எதுக்காக அனுப்ப சொல்கிறேன்னா, திருக்குறள் என்னவோ ஒரு பாடம் படித்து ஒரு மார்க் வாங்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு நூல் அல்ல, நல்ல பர்சனாலிட்டி மேனுவல். அதை எடுத்து சொல்லுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லிஸ்ட் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.